ஒருங்கிணைப்பு குழு ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. நான் கூட எதுக்குடா இதை வச்சிருக்காங்க, ஒன்னத்துக்கு லாய்க்கு இல்லாத ஒன்றை உருவாக்கி இப்படி தேவையில்லாம கஷ்டப்படுறாங்களேன்னு தப்பா நினைச்சிட்டேன். மன்னிச்சிருங்க சார். ஐயா ஓபிஎஸ் தரப்புல இருக்கிறவங்களாம் உற்சாகத்தோட உச்சத்துல உட்கார்ந்து இருக்காங்களா என்ன. அதுலயும் ஐயா அழகா ஒரு வார்த்தை சொன்னார் எடப்பாடி ஐயா, காலம் கடந்து விட்டது. காலம் கடக்கல சார், உங்க காலம் ஒடிக்கத்தான் இங்க ஓரமா உட்கார்ந்து இருக்குன்னு நீதிமன்றத்து மூலமா சொல்லியிருக்காங்க. பாத்துக்கல ஐயா ஓபிஎஸ் பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு இருக்காரா, வாடா என் மச்சி வாழைக்கா வச்சு ஓ உடம்ப பிச்சு போட்ட போறே பச்சி. அதாவது என்ன சொன்னாப்புல, நான் தான் நான் தான் நான் தான்னார்ல, நசுக்கி விட்டாங்களா ஐயா. இப்ப பேசு பாப்பா, இனிமே என் லைஃப்ல இருக்க ஒரே எய்மு உங்களை பிரிக்கிறது தான் அப்படின்றதுல ஆளு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காப்புல. அதுலயே இது அவர் போனதுக்கு அப்புறம், அதாவது இந்த நீதிமன்றம்ல அடுத்து அது ஐயா எடப்பாடிக்கு பர்சனலா வச்ச ஆப்பு. இந்த பக்கம் ஐயா ஸ்டாலினை போய் பார்த்தாருல, போன உடனே போன போட்டு பதறி இருக்கா. என்ன பார்த்தீங்களா, ஐயையோ அவசரப்பட்டுட்டீங்களே, நாங்க உங்களை அப்படியெல்லாம் விட்டுருவோமா, ஏதோ அவர் வேலையில உண்மையில பிஸியா இருந்தாருங்க, நீங்க இப்ப ஊன்னு சொல்லுங்க, உடனே அரேஞ்ச் பண்ணி உங்களை ஓடி போய் நான் கூட்டிட்டு போய் காமிச்சிட்டு வரேன் அவரை, இதுக்கெல்லாம் நீங்க கோச்சுக்கலாமா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஐயா அவர் ஓபிஎஸ் கிட்டத்தட்ட என்னைய உள்ள இருந்துகிட்டே உரைச்சி வெளில அனுப்பிச்சாப்புல பத்தியா, அவரை கூட நான் மன்னிச்சிருவேன். ஆனா ஊரறிய என்னைய ஒரு டம்மி ஆக்கி அழகு பார்த்தீங்களா, உங்களை நான் மன்னிக்கவே மாட்டேன்டான்ற ரேஞ்சுக்கு ஐயா வந்து இப்போ டபுள் ஸ்பீட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரா. பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. ஃபீனிக்ஸ் பறவை கேள்விப்பட்டிருக்கீங்களா? நானும் கேள்விதான் பட்டிருக்கேன், பார்த்ததில்லை. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் சார். ஐயா ஓபிஎஸ் பார்க்குறப்ப எனக்கு ஃபீனிக்ஸ் பறவை ஞாபகம் தான் வருது. அது என்ன ஆகுமா, உடம்பு பூரா அந்த நெருப்பாகி சாம்பலாகி கீழே கொட்டிருமா, மறுபடியும் அந்த சாம்பல்லேருந்து உயிர் தெழுந்து மறுபடியும் ஒசரம் பறக்குமா பார்த்துங்க. ஐயா ஓபிஎஸ் பார்க்குறப்பைய எனக்கு அப்படிதான் இல்லை, அவர்தான் ஒர்த்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒதுக்கி வச்சுட்டோம்ல, மதிக்கவே இல்லைல்ல. அவரை ஒரு ஆளா கூட யாரும் சீண்டலை சார். ஓப்பனா வாயை விட்டு ஒரு மனுஷன் இவ்வளவு தூரம் இறங்கி கேட்டாப்புல, ஐயா பாக்கியமா கருதுறேன் அப்படின்றாப்புல. அதுக்காவது வாயை விட்டு கேட்டாப்புலையே பாவம், வயசுக்குனாலும் ஒரு மரியாதை கொடுத்து கூட்டி போவோம். இத்தனை நாளா சார் தமிழ்நாட்டோட சீஃப் மினிஸ்டரா இருந்தார்.
அவர் எந்த இதுல இருந்தாருலாம் கவலை கிடையாது, சீஃப் மினிஸ்டரா இருந்தார், நல்லா உங்களுக்காக உழைச்சாரு. அந்த ஒரு நன்றி கடனுக்காவது அந்த மனுஷனை ஒரு சும்மா கூப்பிட்டு வச்சு பார்க்க கூட வேண்டாம், கண்ணாடி வழியா டாட்டாவை காமிச்சிட்டாவது கிளம்பி இருக்கலாம்ல, அடுத்த முறை வாரப்ப வாரே அப்படின்ட்டு. ஆனா அதுக்கும் கூட ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க சார். இதெல்லாம் ஒரு வேஸ்ட்டு வா, இதை பார்த்து ஏப்பா நம்ம டயத்தை வேஸ்ட் பண்றோம், போனவங்க அப்படியே போயிருக்க வேண்டியது தானே. இப்ப ஸ்பெஷல் தரிசனம் கொடுக்கறதுக்கு கூப்பிடுறாங்களா, 26ஆம் தேதி நீங்க ஃப்ரீயா இருந்தா சொல்லுங்க, ஐயாவை வந்து நான் உங்களை கூட்டி கொண்டு போய் காமிக்க வைக்கிறேன். ஐயா நயினாரன் தான் நான் போன்ல கூட பேசுனேங்க. எப்ப அவர் போன் போட்டாரு, அவர் பேசுறாரு, அவர் பார்க்க ட்ரை பண்ணாரு. அப்ப எல்லாம் இவங்க டைம் இல்லை டைம் இல்லை அப்புறமா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளப்பி விட்டாங்க. ஆனா இவரு இவங்க கூட இருந்ததுக்கு எனக்கு இந்த செருப்படி வேணும்டா அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் சரகுன்னு கிளம்பி அங்கே ஓடாருல. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு உரைச்சிருக்கு. ஏன்னா ஏற்கனவே வாங்கின அடியெல்லாம் தெரியும் இல்லையா, எங்க அந்த பக்கம் போனாதே வந்து வழுக்கிட்டு ஓடுச்சு. ஏன் அந்த பக்கம் அவங்களால போகவே முடியல, நிக்க முடியல. நயினாரனை தூக்கி கொண்டாந்து பாஜக கொண்டாந்து தலைவராக்குனதுக்கு ஒரே காரணம், கொங்குல நம்ம வேலை முடிஞ்சுச்சு, அடுத்து இனிமே தென் தமிழகத்தை பார்ப்போம், அதுக்காகத்தான் நயினாரனை கொண்டாந்து உட்காரவே வச்சாங்கன்னு வைங்கள. கன்சிடரேஷன்லேயே கிடையாது நயினாரண்ண. இதெல்லாம் கால்குலேஷனை போட்டு தான் கடைசியில ஆளை வந்து ஃபிக்ஸ் பண்ணாங்க. இப்ப என்னாச்சு, நயினாரனே அங்கே போனாலும் அங்கே அவர் ஓபிஎஸ் ஐயா இடத்த அங்கனக்குள்ள அவர் ஃபில் பண்ண, திருநெல்வேலிக்குள்ள வேணா ஃபில் பண்ணிக்கலாம், ஆனா அங்கே தேனிக்குள்ள போயிட்டு எப்படி அதை ஃபில் பண்ணுவீங்க? அந்தந்த ஊருக்கு அவங்க அவங்க போனா அந்த உரைக்கு அந்த கத்தி தான் சரியா வரும். அதனால என்ன பண்ணிட்டாங்க, இப்போ முழுசா நான் விலகுறேன். அவங்க என்ன நினைச்சாங்க, என்ன அடிச்சாலும் இது நம்மளை விட்டு போகாதுடா, எவ்வளவு வேணாலும் அடிச்சு நம்ம ஜாலியா இருந்துக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டாங்க. ஏன்னா வாய்க்கு வாய் அவர் எப்ப இப்பயும் நான் கூட்டணியில இருக்கேன், இப்பயும் நான் கூட்டணியில இருக்கேன், அவர் தான் வலிக்க வலிக்க சொன்னாரே தவிர இவங்க கொஞ்சம் கூட அதை வந்து கண்டுக்கவே கிடையாது, மதிக்கல. போனதே அது அது ஏதாச்சும் உளறிட்டு கிடக்கும் கூட அதை போயிட்டு ஏதாவது பெருசா எடுத்துக்கிட்டு நம்ம புள்ளடா அது, எப்ப வேணாலும் அடிச்சுக்கலாம், எவ்வளவு வேணாலும் அடிச்சுக்கலாம், எங்கேயும் ஓடாது, அதுக்கு வேற போக்கடமே கிடையாது, அதுக்கு கெதி நம்ம காலுக்கு கீழே தான் அப்படின்னு அவங்க நினைச்சிட்டாங்க. அதனால தானே அந்த மனுஷனை போட்டு அவ்வளோ அவமானப்படுத்துனாங்க. அவரும் பொறுத்து பொறுத்து பார்த்தாரு, எனக்கு சுய மரியாதைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் இருக்கு. அவரே சொல்லிட்டாரு, பாஜக கூட ஏதாவது பேசுறீங்களா? நான் பேசல, நயினாரனை பேசுனேன்றார், நான் பேசலன்ட்டாப்புல அவரு, நான் பேசல, எனக்கு அவங்களுக்கு இனிமே எந்த இதுவும் கிடையாது, இதுக்கு மேல இறங்கி என்னைய நானே அவமான காரி துப்பிக்க சொல்றீங்களா, அந்த அளவுக்கெல்லாம் போகணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. பண்ருட்டியார் சொன்னால கும்புடா போட்டு வாங்க சாமின்னாப்புல, கும்புடா போட்டு வந்துட்டாரு. இதுக்கு மேல நீங்க அந்த பக்கமே திரும்பி பார்க்க வேண்டாம். இவங்க கூட எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க சார். ஆனா எல்லாரும் சந்தோஷப்படுற அதே நேரத்துல அவங்க மட்டும்தான் இப்ப உட்கார்ந்து இன்னும் தட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்ப நாம என்ன செய்யறது? இவ ரொம்ப தப்பு, ரொம்ப அடிச்சிட்டோமோ அதான் ஓடிட்டாப்புல. ஆமா, என் ரூம்குள்ள கூப்பிட்டு வச்சு அடிச்சா பரவாயில்ல, எவனுக்கும் தெரியாது, அவரும் வெளியில சொல்லவும் மாட்டாரு. ஆனா ஊருக்கே தெரியுற மாதிரி போட்டு அடிச்சிய பத்தியலா, அதுலதான் அந்த மனுஷன் காண்டாயிட்டார். போயிட்டாங்க, ஒரு கொத்தை தான் கொடுத்துட்டு வந்திருக்காரு. ஆனா சொல்லியிருக்காரு, இது வரைக்கும் நாங்க யாரு கூடயும் கூட்டணி இல்லை, நாங்க யாருக்கும் சப்போர்ட்டும் இல்லை. ஆனா இதே இது எதுக்காக போயிட்டு அங்கே கொடுத்தாரு? ஐயா ஸ்டாலினோட திறமை உண்மையில இவர் ஐயா எடப்பாடியாரு எவ்வளவோ கூப்பிட்டு பார்த்தாரு, எல்லாரையும் கூப்பிட்டு பார்த்தாரு. நாத்தாக்காவை கூப்பிட்டாரு, சிபிஐ கூப்பிட்டாரு, சிபிஎம் கூப்பிட்டாரு, தவெகவை கூப்பிட்டாரு, தேமுதிகவை கூப்பிட்டாரு, எல்லாரையும் கூப்பிட்டாரு. ஆனா ஒரு பய திரும்பி பார்க்கணுமே. அதான் இவரு அவரை மதிக்கல, ஆனா ஐயா எடப்பாடியார எவனுமே மதிக்கல. போ ஐயா கூட்டணிக்கு போனா, பேச்சுவார்த்தைக்கு போனா, ஆனா ஒத்து வரல, சொல்ல முடிஞ்சிச்சா வெளியில மறைமுகமா நடத்தி மறைமுகமாவே முடிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை வெளியிலே கொண்டு வரல, கருவுலே கலைச்சிட்டாங்க, அதை அபாசன் பண்ணிட்டாங்க அந்த கூட்டணியை. அதான் உண்மையும் கூட. ஆனா ஐயா ஸ்டாலினை பாருங்க, இவர் சீமானண்ணன் போய் பார்க்கிறாப்புல, இவர் போய் பார்க்கிறாரு, தேமுதிக தலைவர் போய் பார்க்கிறாரு, இப்ப ஐயா ஓபிஎஸ் போய் ஒவ்வொரு செங்கலா பிரிச்சாரு. அதிமுக சிறுபான்மையினருக்கான இந்த ஒரே ஒரு அடையாளம் அன்வர் ராஜான்னு தான். இன்னொருத்தர் இருக்காரு, அவர் எப்போ வருவார்னு தெரியாது, வந்துருவார். அழகா பிரிச்சு தூக்கி கொண்டு போயிட்டு அங்கே வச்சுட்டாப்புல. ஆக்சுவலி அவர் பிரிக்கல, ஆனா அணைச்சுக்கிட்டாப்புல. அவருக்கு பிரிக்கணுன்ற எண்ணமும் இல்லை, ஏன்னா அவருக்கு நல்லாவே தெரியும் இவங்களே அடிச்சுக்கிட்டு துரத்தி விட்டுருவாங்க அந்த அளவு. ஏன்னா எப்ப அது உள்ள வந்துச்சோ இனிமே இவங்கெல்லாம் உள்ள இருக்க முடியாது. இப்ப ஐயா ஓபிஎஸ் கிட்ட கேக்குறாங்க, ஐயா நீங்க ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, இதுக்கெல்லாம் கோச்சிக்கிட்டு போறது ஏன்னா அவர் என்னமோ நான் தெரியாம தான் கேட்கிறேன், ஒரு மனுஷனுக்குன்னு வந்து கொஞ்ச நாள் உணர்ச்சிகள் இருக்குமா இருக்காதா? அது உணர்ச்சியே இல்லாத ஏதோ ஒரு சத்த போன மாதிரி அவங்க மாட்டு ஏறி மிதிச்சாங்க சார் கண்டமேனிக்கு. அப்பயும் கூட மனுஷன் அதாவது ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு இதுக்கு மேல இனிமே இங்க இருந்தோம்னா அவரே மதிச்சிருக்க மாட்டார் அப்படின்னு அந்த ஒரு காரணத்துக்காக தான் வெளில வந்தாரு. இப்போ உட்காந்து ஆள் ஆளுக்கு அடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க, முடியுமா முடியாதா? இந்த லட்சணத்துல இப்ப கோர்ட்ல ஒரு தீர்ப்பு வேற வந்துருச்சு. அதான் தீர்ப்பு இல்ல, அந்த தீர்ப்புக்கு முன்னாடி கொடுக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு, ஆரம்ப தீர்ப்புன்னு வச்சுக்கலாமே, அப்படி ஒண்ணு வந்துருச்சு. இவரை பொதுச் செயலாளரை போட்டது செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்கல்ல, அதுல ஒருத்தர் போட்டிருந்தாப்புல, அதாவது ஐயா எடப்பாடியார் எதிர்த்து போட்டிருந்தார். இல்லைங்க இதெல்லாம் வந்து சும்மா சொல்ற பேச்சு அப்படிலாம் கிடையாது, நான் ஏன்னா இவர் என் கட்சியே கிடையாது, அடிப்படை உறுப்பினரே கிடையாது, இவரெல்லாம் எப்படிங்க என்னைய வந்து கேட்கலாம், நான் எப்படிங்க அதுக்கெல்லாம் ஒத்துக்கு போக முடியும்? போறவன் வர்றவன்லாம் என்னை பார்த்து பொதுச் செயலாளர் இல்லைன்னா அதை நான் ஒத்துக்கிட்டு போயிட முடியுமா? கேஸை கலைச்சு விடுங்க சாமி அப்படின்ட்டு அவர் போய் கேட்க, அதை நீதிபதியை எடுத்து பார்த்துருக்காப்புல. அந்த உரிமையாளர் நீதிமன்றம் எடுத்து பார்த்துருக்கு. பார்த்த உடனே, ஏங்க நீங்க சொன்ன மாதிரிலாம் சரி ரைட்டு, அவர் வந்து வேற ஆளாவே இருக்கட்டுமே, ஆனா இதுல நீங்க உங்க சட்டத்துல உள்ளபடியே நடக்கலையாமே, பொதுச் செயலாளர்ன்றவர் அடிப்படை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டியவர், பொதுக்குழு உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டியவர் இல்லை. இதுல அந்த முகாந்திரம் இருக்க, இதை நான் எடுப்பேன், இந்த கேஸை நான் பிரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேஸை எடுத்துக்கிறதுக்கான எல்லா முகாந்திரமும் இருக்கு. ஒருவேளை கேஸ் வந்து இல்லை நான் எடுத்துக்க மாட்டேன், அவர் தான் அதிமுகவோட பொதுச் செயலாளர், பை லா படி எல்லாமே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா ஐயா பழனிசாமி வேற லெவல்ல சிஎம் ஆன மாதிரி ஒரு ஃபீல் பண்ணியிருப்பார். எலெக்ஷன்ல இப்பயே ஜெயிச்சிட்ட மாதிரி ஒரு சந்தோஷம் அவருக்கு இருந்திருக்கா. ஆனா என்ன பண்ணிட்டாங்க, எலெக்ஷன்ல தான் ஜெயிக்க முடியல, கேஸ்ல கூடவா சாமி ஜெயிக்க முடியல. அவர் மனசாட்சி கேட்கவா கேட்காதா? உள்ளுக்குள்ள அந்த மாதிரி தான் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அந்த கேஸு இனிமேல் நடக்கும். அதுக்குத்தான் இந்த உரிமை மீட்புக்குழு. இதுக்கு முன்னாடியாவது கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஒரே இடத்துல உட்காந்துருக்கோம், அடிச்சுக்கணுமா வேணாமா, எதுக்கு போய் அடிச்சுக்க, சமாதானம் பேச வந்து அவங்ககிட்ட ஒரு எவ்வளவு தூரம் கெஞ்சினார் சார், ஐயா எனக்கு நீ எதையுமே தர வேண்டாம், எனக்கு அந்த உள்ளுக்குள்ள அந்த காம்பவுண்டுக்குள்ள ஓரமா ஒரு இடத்த மட்டும் எனக்கு போட்டு வச்சிரு, நான் வந்துட்டு உட்காந்துட்டு போறேன், நான் வேற எதையுமே கேட்க மாட்டேன், பேசவே மாட்டேன். ஆனா எதுக்குமே எல்லாத்தையும் அதால உதாசீனப்படுத்துறதே ஒரு வேலையா வச்சிருந்தாங்க. குட்ட குட்ட குனிவார குனிஞ்சவன் நிமிந்தா என்ன ஆகுன்றது இப்ப தெரிஞ்சு வச்சா, இப்ப என்னத்தை சொல்லி அடிப்ப, எப்படி வேணாலும் எந்த லெவலுக்கு வேணாலும் இறங்கி அடிப்பாங்க, அது சொல்ல முடியாது. மறுபடியும் நீ உறுப்பினர் தேர்தலை நடத்தும்பாங்க, நடத்தினா இப்ப என்னத்துக்கு ஆகுறது? ஐயாவோட செல்வாக்கு தெரிஞ்சு ஓட்டு கேட்க போறதுனால ஐயாவுக்கு கொஞ்சம் கூச்சமா இருக்குல்ல என்ன, ஏன்னா பாஜக வேற வேற கூட்டணி, அந்த கூட்டணி இப்ப உள்ளுக்குள்ளேயே வந்து அதிமுக காரங்களுக்கு உண்மையில அடியில வேலை பார்க்குற அவங்களுக்கு ரொம்ப அசிங்கமா தான் இருக்குது. வெளியில எதுவும் சொல்ல முடியல, வெளியில சொன்னா இன்னும் கொஞ்சம் வெறுப்பேற்றுவாங்க, அதனால பேசாம இருக்கிறாங்க. இப்ப மறுபடியும் ஒரு வேளை இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி அந்த எலெக்ஷனை நீ நடத்தி அதுக்கப்புறம் நீ கொண்டு வந்துட்டாங்கன்னா, ஏன்னா இவர் வந்து ஒரு வேளை செல்லாது அப்படின்னு போட்டாங்கன்னா இதுவும் கிடைக்கும், சின்னமும் கிடைக்காது. அதையும் வேற யோசிச்சுங்க என்ன பண்ண போறான்னு தெரியல. ஐயா ஓபிஎஸ்க்கு பக்கம் இப்பத்தான் காத்து வீசி மேலே எலும்பு ஆரம்பிச்சிருக்கு. ஐயா எடப்பாடியாருக்கும் எல்லாமே மேலே எலும்பு ஆரம்பிச்சிருக்கு. போக போக போக. ஆனா இது வந்து உண்மையிலே ஒரு போனஸ் டானிக்கு மாதிரி தான் ஐயா ஓபிஎஸ்க்கு. ஒண்ணுமே இல்லாம இருந்தவர் கையில ஏதோ ஒரு ஆயுதம் இப்ப கையில சிக்கியிருக்கு, என்ன பண்ண போற. ஆனா இதுக்கு முன்னாடி நினைச்சிட்டு இருந்தாங்க ஐயா ஓபிஎஸ் கையில இருந்தா தான் அதிமுக அழிஞ்சு போயிரும்ட்டு. இப்ப எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சிருச்சு, ஐயா எடப்பாடி கையில இருந்தா மிச்சம் மீதி கூட எதுவும் மிஞ்சாது. இந்த மிஷின்ல போட்டு இந்த எலக்ட்ரிக் சுடுகாட்டில் அரிஞ்சு அரிஞ்சு கையில சாம்பல் கொடுப்பாங்க பத்தியா, அது கூட கிடைக்காது அப்படின்ற ரேஞ்சுக்கு நினைச்சிருக்காங்க. பாப்போம் என்ன நடக்க போகுது. நன்றி.